ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மாதா மாதம் வரக்கூடிய சிவராத்திரி என்று நாம் விரதம் இருப்பது வழக்கம். பொதுவாக இந்த மாத சிவராத்திரி விரதங்களின் மகிமைகள் என்ன என்பதை பற்றிய பதிவு. சிவபெருமானுக்கு தீர்த்தவாரி செய்ய வேண்டும், அதாவது அபிஷேகம் செய்ய வேண்டும். அதுபோல் மனம் மிகுந்த மலரை கொண்டு சிவபெருமானின் உச்சி முதல் திருத்தாள் வரை தூவ வேண்டும். தூவும் பொழுது நாம் நமச்சிவாய என்ற ஐந்தெழுத்து மந்திரத்தை சொல்ல வேண்டும். அதுபோல் பால், நெய், சந்தனம், பன்னீர் முதலியவ முதலியவற்றால் சிவபெருமானை அபிஷேகம் செய்ய வேண்டும். சிவபெருமானுக்கு நல்ல தூய்மையான ஆடையை அணிவிக்க வேண்டும், புத்தாடை. அதுபோல் எருக்க மலரை கொண்டு மாலைகள் செய்து அதை சிவபெருமானுடைய தலையில் நாம் அணிவிக்க வேண்டும். ஆண்கள் அஷ்டாங்க நமஸ்காரம், அதாவது சாஷ்டாங்கம் என்று சொல்லக்கூடிய நம் உடல் முழுவதும் தரையில் பட வேண்டும். அப்படி நாம் சிவபெருமானை நோக்கி நமஸ்காரம் செய்ய வேண்டும். அதுபோல் விபூதி அணிந்து சிவபெருமானை நாம் எப்பொழுதும் போற்ற வேண்டும். அந்த விபூதி அணியும் பொழுது அந்த ஐந்தெழுத்து மந்திரமான ஓம் நம சிவாய என்ற மந்திரத்தை சொல்லி நாம் அந்த திருநீரை அணிந்தால் நல்லது. ஆகமங்கள் சொல்லும் மாத சிவராத்திரி விரதங்களை பற்றி மாத சிவராத்திரி விரத கல்பம் என்னும் நூல் விரிவாக சொல்கிறது. சித்திரை மாதம் இம்மாதம் தேய்பிர அஷ்டமி சிவராத்திரி உமாதேவியால் வழிபடப்பட்டது. வைகாசி மாதம் வளர்பிறை அஷ்டமி சிவராத்திரி சூரிய பகவானால் வழிபடப்பட்டது. ஆனி மாதம் வளர்பிறை சதுர்த்தி சிவராத்திரி ஈசனாலே வழிபட்டது. ஆடி மாதம் தேய்பிறை பஞ்சமி சிவராத்திரி முருகனால் வழிபடப்பட்டது. ஆவணி மாதம் வளர்பிறை அஷ்டமி சிவராத்திரி சந்திர பகவானால் வழிபாடு செய்யப்பட்டது. புரட்டாசி மாதம் வளர்பிறை திரியோதசி சிவராத்திரி ஆதிசேஷனால் வழிபடப்பட்டது. ஐப்பசி மாதம் வளர்பிறை துவாதசி சிவராத்திரி இந்திரனால் வழிபடப்பட்டது. கார்த்திகை மாதம் சிவராத்திரி வளர்பிறை சப்தமியும் தேய்பிறை அஷ்டமியும் சிவராத்திரிகள் இவற்றை சரஸ்வதி தேவியால் கொண்டாடப்பட்டது.
மார்கழி மாதம் வளர்பிறை தேய்பிறையில் வரும் சிவராத்திரி லக்ஷ்மியால் வழிபடப்பட்டது. தை மாதம் வளர்பிறை நந்தி தேவரால் வழிபடப்பட்டது. மாசி மாதம் தேய்பிறை தேவர்களால் கொண்டாடப்பட்ட சிவராத்திரியாகும். பங்குனி மாதம் வளர்பிறை குபேரனால் கொண்டாடப்பட்ட சிவராத்திரியாகும். இதுபோல் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு தெய்வங்களால் அனுசரிக்கப்பட்ட இந்த சிவராத்திரி, நாம் அந்த சிவராத்திரியில் விரதமிருந்து நாம் இந்த அனைத்து பயன்களையும் பெறுவதற்கு சிவராத்திரி விரதம் இருந்து ஓம் நமச்சிவாய என்ற அந்த மந்திரத்தை அன்றைய முழுவதும் சொல்லி நாம் வழிபட்டால் நமக்கு நல்ல பலன் கிடைக்கும். இது போன்ற பல பயனுள்ள தகவல்களை காண Nathan Tv யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். வாழ்க வளமுடன்.